நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் ஆக்சுவலாக இங்கே எனக்கு ஒரு ஃபேன் மூமெண்ட்டாக தான் இருக்குது நான் நிறைய பேர் வந்து நெட்டில் பார்த்துட்டு நிறையா ஸ்டார்ஸிங்கே உட்காந்துருக்காங்க நம்ம விக்னேஷ் சுட்டி ஆகட்டும் நம்ம பிஜிலி ரமேஷ் பிஜிலி ரமேஷ் அறிமுகப்படுத்தின நண்பர் வர பல பேர்ட்ட அடிவாயின்ட்டுருக்கார் ரூரோட போய் அவர் நம்ம தங்கதுரை தங்கதுரையோட ஃப்ரெண்டு அப்புறம் கோயம்புத்தூர் ராஜ்மோகன் சார் அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து அந்த காலத்தில் பார்க்கிறாரு சார் சத்தியராஜ் சார் வந்தார் அப்புறம் நான் போய் மஞ்சள் போய் தூக்கிட்டு நான் வந்தேன் எனக்கு பின்னாடி ஆதி வந்தார் எல்லாம் முழுங்கி சாப்பிட்ற மாதிரி ஒருத்தர் நம்ம எருமச்சாணி விஜய் நான் பயங்கர ஃபேன் விஜய்க்கும் ஏன்னா அந்த எருமச்சாணி பார்த்து ரொம்ப ரசிச்சேன் சரி இப்போ படத்தில் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஷெடியூலில் முடிச்சுட்டு வந்தோன்னா ஆதியும் பார்த்திங்கன்னா சார் படத்தை காமிச்சாங்க எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணாப்புல ஒரு விஜய் ஃபஸ்ட் படத்தில் வந்து ஷாராவும் ஆர்ஜி விக்னேஷ் எப்படி வந்து பா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் படம் பார்க்கும்போது நான் இம்ப்ரெஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ணாங்க விஜய் அப்படியே நல்லா ஹியூமர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தமிழில் நல்ல மிகப்பெரிய இடம் இருக்குது ஹியூமருக்கு ஆனால் நம்மளுக்கு விட மாட்டாங்க ஹீரோவை நடிக்க கூப்பிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஆர்டிஸ்ட்டாக இருக்க விட மாட்டாங்க அவங்களுக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் கொண்டு போய் கூப்பிட்டு போய் அவங்க லைஃப்பை காலி பண்ணுவாங்க கொஞ்ச நாளைக்காச்சும் நல்லா ஹியூமர்லாம் அப்படி சந்தோஷமாக இருக்கு நல்லா ச எல்லாம் சம்பாரிச்சிட்டு அப்புறம் ஈரோவாய் படத்தை தொலைக்கலாம் கோயம்புத்தூரில் நான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மியூசியம் ஊருக்கு லான்ச் போகிறப்ப அப்போ தான் இந்த எரும சா எருமசாணி சேனல் லான்ச் பண்ணிட்டு அங்கே கீழே நின்றுட்டு எனக்கு பாடி கார்டாக ஆனால் அன்னவர் நவர் அப்படி பண்ணுறா தம்பிங்க வார் என்ன பண்ணுறேன்னு கேட்டப்போ அந்த சேனல்லாம் காமிச்சான் அப்போ அவன் பாப்புலரில் அப்போ சொன்னேன் சும்மா வாயில் எதார்த்தமாக ஒரு டைலாக் விட்டேன் தம்பி இங்கே இருக்கிறத விட நீ சென்னை வந்துன்னு வையேன் அங்கே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும் உனால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்லாம் சொன்னோன்னே திடீர்னு பார்த்தா ஒரு வாரத்தில் கிளம்பி வந்துட்டு வேர்ஸ்தா ஆப்பர்ச்சுனிட்டி குடுன்னு வந்துட்டான் ஸோ அதுக்கப்புறம் நான் எதுவும் அவனுக்கு பண்ணல அதுக்குள்ளே எருமசாணியே ஹிட் ஆகி டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பெரிய உயரத்துக்கு போயிட்டான் இந்த படத்தில் கிட்டத்தட்ட படம் ஸ்டார்ட் பண்ணுற அந்த கதையெல்லாம் எழுதுறப்ப இருந்த விஜய் வந்து திடீர்னு படம் ஷூட்டிங் கிளம்புற அந்த ஆறு மாதத்தில் இன்டர்நெட்டில் பெரிய ஸ்டாரே ஆகிட்டான் ஆனால் மேலே வரலாமே பிஜிலி ரமேஷ் அவர்கள் அவர் இந்த படத்தில் ஒரு வாங்க வாங்க ப்ளீஸ் மேலே உட்காருங்க வாங்க நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட் இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டாராக ஆனால் ஆகிடுவீங்க அப்புறம் டேட்லாம் தர மாட்டீங்க விக்னேஷ்காந்த் மாதிரி அஞ்சு நாள் இருக்குது வேணும்னா எடுத்து ஸோ அதனால் ப்ளீஸ் வந்து ஸோ வந்துட்டு போன படத்தில் எல்லாருமே எல்லா நேரமும் வெட்டியாக இருந்தோம் ஒன்றா இருந்தோம் இந்த படத்தில் ஒரு ஒருத்தரை பிடிக்கிறதுக்கே டைம் இல்லை விக்னேஷ்காந்த்லாம் இவ்வளோ தான் டேட் தருவேன் வேணும்னா எடுத்துக்குங்கிற ஃபீல் கொடுத்துட்டாரு இல்லை சொல்லணும் தெரியணும் நட்பே துணை நாங்கள் ப்ரொடக்ஷனில் பொழுது நான் நினைக்கல நட்பே துணை வந்து இவ்வளோ நாள் ஆகும்னு இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் நான் மூணு மெகா சீரியல் எடுத்துவிட்டேன் ரெண்டு மெகா சீரியல் நந்தினி மாயா இப்போ லக்ஷ்மி ஸ்டோர்ஸ்னு ஒரு மெகா சீரியல் போயிட்டுருக்கு டைரக்டராக பார்த்தீங்கன்னா கலகலப்பு டூ முடிச்சு அப்புறம் தம் சிம்பு வச்சு நான் வந்த ராஜாவதான் வர வச்சு நடுவில் ஒரு ஏழு எட்டு மாதம் ஹாலிடே எல்லாம் வர எடுத்தேன் இதெல்லாம் முடிச்சுட்டேன் ஆனால் நட்பே துணை தான் என்னால் இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல ஆனால் அதில் எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை ஏன்னால் இந்த படத்தை வந்து அவங்க தேவையில்லாமல் இழுத்தோ இல்லை இந்த படம் ஷூட்டிங்கை விட்டுட்டு மற்றவங்க வேறு வேலைக்கு போய் அதனால எல்லாம் டிலே ஆகலை இந்த படத்துக்காக எல்லோரும் உழைச்சிட்ருந்தாங்க டுவெண்ட்டி ஃபோர் செவன் அதாவது அந்த படத்துக்காக எல்லாேருமே டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க ஸோ அது தயாரிப்பாளராக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த டெடிக்கேஷன் ஆகட்டும் ஏன்னா இங்கே பின்னாடி தான் நந்தினி சீரியலுக்காக செட்டு போட்டிருந்தோம் அப்போல்லாம் அவரும் பார்த்தீங்கன்னா பாவம் அந்த அவங்க ஹீரோயின் படத்தில் என்னமோ ரெண்டு நிமிஷம் தான் அவங்க பேட் வச்சுட்டுருக்காங்க ஆனால் எப்போ பார்த்தாலும் பேட்டை வச்சு ரோட்டில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு சின்ன சந்துக்குள்ளே நான் கூட ஒருத்தர காரில் போகும்போது யாராக இவ்வளோ அழகாக ஒரு பொண்ணு பேட்டில் அங்கே பசங்களை இன்னும் வேடிக்கை பார்த்துக்காங்க யாரா இவ்வளோ அழகான பொண்ணுன்னு திரும்பி பார்த்தா இந்த பொண்ணு பாவம் ட்ராக் பேண்ட்டும் ஷர்ட் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ தான் ஆதிகிட்ட சொன்னேன் அந்த ஹீரோயின்காக வச்சு சீக்கிரம் படுத்த முடிங்கப்பான்ட்டு பட் எல்லாருமே அது சின்சியர் ஒர்க்கு ஸோ அதனால் நான் ஒன்றுமே இது பண்ணலை ஆக்சுவலாக போனால் வந்து சினிமாவில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வெற்றி வந்துவிட்டால் வந்து ஆயிரம் பேர் தேடி வருவாங்கன்ட்டு மீசேமூருக்கு அண்டர் பர்சன்ட் இருக்கும் பொழுதே வந்து நானும் குஷும் பேசிடுவேன் ஒய்ஃபும் பேசிகிட்டு இருந்தோம் இந்த மாதிரி படம் ஓடிச்சுன்னா ஆதி எக்கச்சக்கமான படம் வரும் ஒருவேளை தப்பி தவிர இந்த படம் சரியாக போலேன்னா இம்மிடியட்டாக நம்ம ஆதி வச்சு இன்னொரு படம் ஆரக்கணும் நாங்கள் பேசிட்டு இருந்தேன் ஆனால் ஆண்ட முனிதில் படம் இட்டாச்சு இட்டானே எனக்கு ஒரு சந்தோஷம் ஓகே ஆதிக்கு வந்து நிறையா ப்ரொடியூசர்ஸ் வருவாங்கன்ட்டு அதே மாதிரி நிறைய பேர் வந்தாங்க நான் ஷூட்டிங்கில் ஹைதராபாத்தில் இருந்தேன் திடீர்னு ஆதி ஃபோன் பண்ணார் ஆனால் ஒரு நல்ல கதை இருக்குது கேட்குறீங்களா அப்படின்ட்டு சரி வந்து கதையை கேட்டேன் கேட்டேன் ரொம்ப பிடிச்சிது ஏன்னா நான் டைரக்டராக நான் பண்ணுற படங்கள் பார்த்தீங்கன்னா என்னால் அட்வைஸ் சொல்ல முடியல ஏன்னா என்னோடய படங்களில் ஆடியன்ஸ் எதிர்பார்த்தது என்டர்டெயின்மெண்ட்டு அங்கே நான் உட்காந்து கருத்து சொன்னால் அன்வைஸ் மாதிரி ரிசல்ட் கொடுத்துட்றாங்க அதனால் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டேன் நம்ம எடுக்கிற படத்தில் இப்போ ஆதி தயவில் ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவான மெசேஜ் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி இந்த நட்பை துணை கதையை கேட்டோன்னா எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த கதையில் பாத்தீங்கன்னா லவ் இருக்குது நல்ல ஹியூமர் இருக்குது எமோஷன் இருக்குது எல்லாத்தோட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அது சென்டிமெண்ட்னு சொல்லலாம் சென்டிமெண்ட்னால் அழுக வைக்கிற ஒரு சென்டிமெண்ட்டான எமோஷனில் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருந்துச்சு கேட்டோம் எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் ஆகிட்ட உடனே சொன்னேன் ஆனால் அந்த படம் வந்து ஆதி மீசை முருக்கு மாதிரியோ இல்லை மற்ற படம் மாதிரியோ ஜாலியாக வந்து பாட்டு பாடிட்டு போகிற மாதிரி கதை இல்லை ரொம்ப உழைக்கணுன்னே பின்னாடி அவர் ஆபத்தை தெரியாமல் ஒத்துக்கிட்டார் ஆனால் அதுக்கான பலன் வந்து படத்தில் வந்திருக்கு ஆக்சுவலாக ஃபுல் படம் பார்த்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த படத்தோட விஷயங்கள் அந்த கிளைமாக்ஸ் இவங்க பட்ட இவங்க பட்ட ப உழைப்பு இவங்க போட்ட உழைப்புக்கான பலன் நல்லா வந்திருக்கு ஸோ எவ்ரி திங்கு சூப்பராக வந்திருக்கு நிறையா பேசணும்னு நினச்சேன் அவனுட்டு டைம் ஃபேக்டருக்காக சீக்கிரம் முடிச்சிடறேன் நிறைய தேங்க்ஸ் சொல்லணுன்னா இது வந்து ஆக்சுவலி இன்னொரு முக்கியமான விஷயம் இது வந்து நிறைய எல்லாருமே ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்னாங்க இது ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் இல்லை இது வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஃபங்க்ஷன் இது ஸோ ஆடியோ என்ன தான் வரப்போகுது ஒரு மூணு சாங் ஆல்ரெடி சிங்கிள்ஸாக விட்டோம் நாங்கள் மூணு சாங் சூப்பர் ஹெட்டாக நல்லபடியாக போயிட்டுருக்கு அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக வந்து அந்த பாடல்கள் அமைஞ்சிருக்கு இன்ஃபேக்ட் நான் ஃபர்ஸ்ட்டு அவர் பார்த்திமன் கதையெல்லாம் சொல்லி முடித்தோன்னே நான் விட்டு ஸோ அவங்கக்கிட்ட டைரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் சொன்ன முதல் கண்டிஷன் என்னென்னா நீங்கள் கதை என்ன வேணாலும் சொல்லுங்கள் நான் அதில் எதுலேயுமே தலையிட மாட்டேன் ஆஸ் எ ப்ரொடியூசராக நான் வைக்கிற ஒரே டிமாண்ட் என்னென்னா சாங்ஸ் ஏன்னா ஆதி படத்தில் வந்து ஆடியன்ஸ் வர்றதுக்கு வந்து முதல் எதிர்பார்ப்போடு அவங்க வர்றது பாடல்களுக்காக அதுக்கப்புறம் அந்த படத்தில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களை கவரட்டும் அது செகண்ட்ரி பட் வந்து பாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லி ஆதிக்கிட்ட ஒன்று தான் மிரட்டினேன் நான் எதுவுமே அவங்ககிட்ட கேட்க மாட்டேன் பாட்டு மட்டும் சூப்பராக வரணும்னு சொன்னேன் நான் எதிர்பார்த்ததோட மீசை முருகோட பல மடங்கு அற்புதமான சாங் கொடுத்துருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்கள் ஃபஸ்ட்டு சிங்கிள்ஸ் எதை ரிலீஸ் பண்ணலான்னு தடுமா இருந்தாப்ல அது ஏன்னா எல்லா சாங்கும் சூப்பராக இருந்துச்சு ஸோ பாட்டு பயங்கர ப்ளஸ் ஆக்ஷன் எல்லாம் ப்ளஸ் ஆர்டிஸ்ட் ஸ்ட்ராங்காக அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஹரீஷ் உத்தமன் ஆகட்டும் கரு பள்ளனியப்பன் ஆகட்டும் நம்ம ராஜ்மோகன் சார் சுட்டி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆகட்டும் இல்லை விஜய் ஆர்ஜே விக்னேஷ் ஷாரா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஒரு பலமுறை நடிகர் சுட்டி அரவிந்த் மாதிரி பல ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப அருமையான ஒர்க்கு திவேஷ் ஸ்ரீகாந்த் அவங்களோட பார்ட்டிசிபேஷன் ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த பசங்க போட்டுக்கிற உழைப்பு பெரிய உழைப்பு கேமராமேன் ஆகட்டும் ஃபைட் மாஸ்டர் எவரிபடி எல்லாத்தோட உழைப்பு அப்புறம் எல்லாத்துக்கு மேலே டைரக்டர் பார்த்திபன் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப ஒரு அழகான பிடிச்ச விஷயம் என்னென்னா அந்த பார்த்திபன் இந்த கதையில் வந்து ஒரு ஒரு ஐ ஒரு சின்ன விஷயம் வந்து ஹைலைட் பண்ணியிருந்தார் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லைன்னா அவர் பாண்டிச்சேரிக்காரங்கிறதுனால நிறையா கதைகள் இன்னும் பாண்டிச்சேரி பேஸ் பண்ணி வரல இந்த கதையில் அது ரொம்ப ஒரு அருமையான விஷயமா இருந்துச்சு ஒரு பாண்டிச்சேரியில் நிறைய பேருக்கு வந்து ஃப்ரான்ஸில் போய் செட்டில் ஆகுங்கிற ஆசை இருக்கும் அந்த ஆசையில் வளர்கிற ஒரு ஹீரோங்கும் போதே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு அந்த கதையை நான் கேட்கும்போது ஸோ அந்த நான் அவர் என்ன சொன்னாரோ அந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு எல்லா வகையிலையும் அதாவது ஒரு நான் செலவை பற்றியெல்லாம் அந்த படத்தில் முக்கியமான ஒரு விஷயம் சொன்னேன் பா முழுக்க அப்புறம் வர்ற படம் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் எல்லாத்தோட வந்து ஆதி அதோட செகண்ட் படம் ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சு அதோட பெருசாக போகணும் ஏன்னா எனக்கு மற்ற எல்லாத்தோட ஆதியோட வெற்றி ரொம்ப முக்கியம் ஏன்னா அவன் வந்து என் குடும்பத்தில் ஒருத்தர் ஆகிட்டார் இருப்போம் அதனால் ஆதி வந்து என் சொந்த தம்பி அவரோட வளர்ச்சி எனக்கு ரொம்ப முக்கியம் படத்தில் நோ காம்ப்ரமைஸ் படம் ஜெயிக்கணும் படம் குவாலிட்டியாக இருக்கணும் அவனி மூவிஸுக்கு வந்து ஒரு பெருமைப்படுற ஒரு கிரீடை மாதிரி இந்த படம் வரணும்னு ஆசைப்பட்டேன் அதே மாதிரி வந்திருக்கு ஸ்கிரீன் சீன்ஸை வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க மிஸ் பூமி சுந்தர் அவருக்கு என் நன்றி வந்தவங்க அனைவருக்கும் நன்றி எப்போ போல உங்கள் கோஆப்ரேஷன் ஏன்னால் எப்பவுமே வந்து என் படத்தோட லான்ச் வந்து உங்கள் முன்னிலையில் தான் நடத்துவேன் ஏன்னா என்னோடய விஐபிஸ் நீங்கள் தான் எப்போ போல எந்த படத்துக்கும் வெற்றி பெற வைக்கணும் கேட்டுக்கிறேன் நன்றி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வட் லைக் டூ தேங்க் சுந்தர் சார் ஃபார் கிவிங் மி திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி திஸ் மை ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் இன் தமிழ் ஐ மேம் மலையாளி ஸோ ஐம் மை தமிழ் இஸ் நாட் ஆல் தட் குட் ஆல்சோ அண்ட் தென் பார்த்து பெண் சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் பிலீவிங் இன் மீ வின் ஹி டோல் அபவுட் மை கேரக்டர் ஃபஸ்ட் இட் செல் ஃபஸ்ட் இட் செல்ஃப் ஐ வாஸ் லைக் சோ எக்ஸைட் எக்ஸைட் He told that I'll be playing the role of a hockey girl, so um, I thought like that'll be, you know, that'll be like really challenging and uh, exciting. And then, um, and then Adi, like everyone, I I have also been a fan of his music. But then after I watched me uh, Murugule, I came to know that okay, he's a great actor too. So, you know, to first uh, to do my first movie with opposite Adi, I think that was like. Uh, truly a blessing, and he he is someone with lot of po positivity and energy. So I'm really happy that I could you know I could uh, work with work with him. And then uh, like the like, entire uh, direction team like Devesh, Shrikanth, Barry, Vicky, Manoj, like all of them like all of them like were like so friendly, so supportive. And uh, that now I feel that I have a solid set of uh, friends in Chennai. <laughs> and then uh, Preeti and Oliver, thank you so much for you know, putting up with all my complaints <laughs> and problems and making sure that I get the best set of clothes <laughs> and I look beautiful. And then, uh, and all the uh, artists that I worked with, the, there are so many uh, artists in the movie. I could uh, interact with all of them like uh, Harish Bro, like Vijay, uh, Vignesh, like everyone. So that was like a really great experience. Um, I could learn so much. I could interact with all of them. Uh, like all of them were so hardworking, so passionate. So that was a great experience for me. And then um uh, like, thank you so much to everyone I don't know if I have missed out anyone uh, master <laughs> thank you so much and then uh, um, yeah I need all your support uh, this is my first project in Tamil I'm looking forward to do a lot of good movies uh, and yeah we need all your support thank you so much today's cinema subscribe and the bell icon click panunga. thank you